அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, வித்தியாசமாக ஏதாவது சாப்பிட்றதுக்கு பண்ணி கொடுன்னு கேட்டா வித்தியாசமாக உதப்பான்றாள். என்ன பண்ணுறது, வித்தியாசமாகவே தின்னு பழகிட்டோம். வித்தியாசமாக பொண்டாட்டியால் சமைக்க முடியலன்னா என்ன, ஹோட்டலில் போய் ஏதாவது வித்தியாசமாக சாப்பிட வேண்டியது தான். ஆமாம், ஹோட்டலில் போய் என்ன வித்தியாசமாக சாப்பிட்றது? இதே மாதிரி தானே பொண்டாட்டியும் கேட்டா என்ன வித்தியாசமாக சமைக்கணும்னு. ஆனால் நமக்கு சொல்ல தெரியலையே. திங்க தெரிகிற வாய்க்கு என்ன வித்தியாசமாக வேணும்னு கூட சொல்ல தெரியலையே ஐயா. இந்த ஏரியாவில் இருக்கிறது பூரா பழைய ஹோட்டல் தான். எல்லா ஹோட்டல்லையும் சாப்பிட்டாச்சு, ஒன்றும் வித்தியாசமாக இல்லை. வேறு எங்கேயாச்சும் போய் பார்ப்போம்.
1 hour later.
ஒரு வழியாக வேறு ஏரியாவுக்கு வந்தாச்சு. தேடி பார்ப்போம் ஏதாவது நல்ல ஹோட்டல் தென்படுதான்னு. ஆஹா, நாம் நினச்ச மாதிரியே புதுசாக ஒரு ஹோட்டல் வந்திருக்கே ஐயா. என்ன அது, ஹோட்டலோட பேரே வித்தியாசமா? ஆஹா, இதைத்தானையா தேடிக்கிட்டு இருந்தோம். கிடச்சிருச்சு. போய் இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். ஆமாம், ஒரு வாரமாக சோறே சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னென்ன மெனு ஐட்டம்னு பார்ப்போமா? ஆஹா, இட்லி, தோசை, பொங்கல், பூரி, மெதுவடை, ஆமை வடை, டீ. ஆஹா, எவ்வளோ ஐட்டம். நம்ம ஏரியாவில் இட்லி தோசையை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சியா.
Later.
என்னது உள்ளே வந்து உக்காந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, சப்ளையர் இன்னும் காணமே. ஆ, வராயா. இவனை பார்த்தாலே வித்தியாசமாக இருக்கான ஐயா. ஏப்பா இவ்வளோ லேட்டாவா வர்றது? இதுதான் வித்தியாசம். ஆஹா, ஆமாம், சாப்பிட என்ன இருக்குது? ஏன் போர்டை பார்க்கலையா? பார்த்தம்பா பார்த்தம்பா. ஏப்பா ரெண்டு இட்லி, மூணு வகை சட்னி, புரியுதா? அப்புறம் இட்லி பூவாகவே இருக்கணும், புரியுதா? போய் கொண்டா.
A few moments later.
மொதல் சட்னியை கொண்டாந்து வைக்கிறான். ஏப்பா என்னது? இதுதான் வித்தியாசம். மொதல் சட்னியை வச்சுட்டு அப்புறம் இட்லி கொண்டு வருவீங்க போல இருக்கு. சரி. ஆ, என்னது ஒரு பிளேட்டில் ரெண்டே ரெண்டு மல்லிகைப்பூ வச்சு கொண்டாந்து வைக்கிறியப்பா? நீ தானே இட்லி பூவாக இருக்கணும்னு, அதான் வித்தியாசமாக பூவை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஆஹா, இட்லி சரிப்பட்டு வராது, தோசை ஆர்டர் பண்ணுவோம். ஏப்பா தோசை இருக்கா? மசால் தோசை, நெய் தோசை, ரவா தோசை, ஆனியன் தோசை, ஸ்பெஷல் தோசை, சாதா தோசை, கடைசியாக கல் தோசை. ஏப்பா கல் தோசை ரெண்டு கொண்டு வா. தோசைக்கு மேலே நல்லா கிட்டி சட்னி வச்சு எடுத்துட்டு வா.
Later.
ஆஹா, என்னது இவ்வளோ பெரிய கல் மேலே இத்தனோண்டு தோசையை வச்சு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறான். ஏப்பா என்ன இது? இதுதான் வித்தியாசமான கல் தோசை. ஆஹா, இதை சாப்பிட்டா கல்லுக்கும் சேர்த்து பில்லை போடுவான். டிஃபன் ஐட்டம் எல்லாம் பயங்கர வித்தியாசமாக இருக்கு ஐயா. இங்கேருந்து இன்னைக்கு சாப்பிடாம போகக்கூடாது, எதையாவது ஒன்று சாப்பிட்டுட்டு தான் போகணும். ஏப்பா பொங்கல் இருக்கா? பொங்கல் வரணும்னா இன்னும் 2 வாரம் ஆகும், பரவாயில்லையா? ஏப்பா வெளிநாட்டில் ஃப்ளைட்டில் போயா பொங்கல் வாங்கிட்டு வர போகிறீங்க? 2 வாரம் ஆகுன்ற. இன்னைக்கு தானே மார்கழி 15, இன்னும் 2 வாரம் ஆகும் இல்லையா பொங்கல் வர? ஏப்பா நான் தைப்பொங்கலை சொல்லலப்பா, உங்கள் கடை நெய் பொங்கலை சொன்னேன். நாங்கள் பொங்கலுக்கு தான் பொங்கல் போடுவோம். ஆஹா, வித்தியாசங்கிற பேரில் சாக அடிக்கிறாங்களே ஐயா. சரிப்பா பூரி மசாலா கொண்டு வா. ஆமாம், பூரிக்கு தொட்டுக்க சிக்கன் மசாலாவா, மட்டன் மசாலாவா, சென்னா மசாலாவா, இல்லை ஆச்சி மசாலாவா? ஆஹா, உருளைக்கிழங்கு மசாலாவை தவிர மற்ற எல்லா மசாலையும் சொல்கிறானேப்பா, கேட்டால் வித்தியாசம்பா. என்ன பண்ணுறது, ஹோட்டலுக்குள்ளே வந்துட்டோம், சாப்பிடாம போனால் அசிங்கம். ஏப்பா டிஃபன் ஐட்டமே வேணாம், ஆமை வடை கொண்டு வா. நாங்கள் ஆமக்கறியிலலாம் வடை பண்ணுறதில்ல. என்னது ஆமக்கறியா? விளங்கிடும். சரிப்பா 2 மெதுவடை எடுத்துட்டு வா. மெதுவடை வர்றதுக்கு 4 மணி நேரம் ஆகும், பரவாயில்லையா? ஏன்? உளுந்து ஊற போட்டு அரைச்சி ஸ்பெஷலாக உடனே சுட்டு தருவோம். முடிஞ்சுதுடா கதை சாமி. வித்தியாசம் வித்தியாசங்கிறோம், ஆனால் ஒரு ஐட்டம் கூட சாப்பிட்ற மாதிரி இல்லையே ஐயா. ம், சாப்பாடு ஐட்டமே வேண்டாம், ஏதாச்சும் குடிப்போம். ஏப்பா ஒரு டீ கொண்டு வா. ஸ்ட்ராங்காவா லைட்டாவா? எப்படியோ கொண்டு வாப்பா. சர்க்கரையா நாட்டு சர்க்கரையா? ஆ, நாட்டு சக்கரை போட்டு எடுத்துகிட்டு வாப்பா. உள்நாடா வெளிநாடா? ஆஹா. ஏப்பா எனக்கு எதுவுமே வேணாம், ஒரே டம்ளரு பச்சை தண்ணி கொடு. எங்ககிட்ட பச்சை தண்ணி கிடையாது, வெள்ளை தண்ணி தான் இருக்குது. ஆஹா, இப்படி ஒரு வித்தியாசமான ஹோட்டல் இது வரைக்கும் நாம் பார்த்ததே இல்லையே ஐயா. ஏப்பா இந்த ஹோட்டலில் யாராச்சும் வந்தால் எப்படி சாப்பிடுவாங்க? வாயால் தான் சாப்பிடுவாங்க. கேட்டதே தப்பு. சரிப்பா கிளம்புறேன். இந்த பில்லு. என்னது பில்லா? ஏப்பா நான் தான் சாப்பிடவே இல்லையே. இப்போ இவ்வளோ நேரம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீல்ல, அதுக்கு தான் பில்லு. என்னது பேசுனதுக்கு பில்லா? ஆஹா, ரொம்பவே வித்தியாசமாக தான் ஏன் இருக்குது உங்கள் ஹோட்டலு. வாய் நிறைய சாப்பிட்லான்னு வந்தா வாய்க்கிலேயே பேசியே சாகடிச்சிட்டு.
அதுக்கு பில்லும் கொடுக்குறானே ஐயா. பில்லில் எவ்வளோ போட்டிருக்கான்னு பார்ப்போம். ஆ, 100 ரூபா. ஏப்பா, பேசினதுக்கு பில்லு 100 ரூபாயா? 1 ஹவர் பேசினா 100 ரூபா பில்லு, அதைத்தான் போட்டிருக்கேன். அத்தி, அதுக்கு ஜிஎஸ்டி வேறயா? ஆஹா, என்னடா இது அநியாயமாக இருக்குது. ஆஹா, தியேட்டரில் விற்கிற பாப்கார்னுக்கு தான் ஜிஎஸ்டின்னு பார்த்தா ஹோட்டலுக்கு வந்து பேசுனா அதுக்கு கூட ஜிஎஸ்டியாயா? ம், பேச வச்சு பில்லை போடுறாங்களே ஐயா. பேசிக்கிட்டே இருந்தா பில்லு ஏறும், பரவாயில்லையா? என்னது, பில்லு ஏறுமா? வித்தியாசமாக இங்கே திங்க வந்ததுக்கு பொண்டாட்டிக்கிட்ட வித்தியாசமாக அடி வாங்கியிருக்கலாம் ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.